விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தில் இருக்கு ரெண்டு நூற்றாண்டுகளை கடந்த இந்த பழமையான வீடு. சமீபத்துல இந்த வீட்டோட சில பகுதிகளை மட்டும் பார்க்கறதுக்கு அனுமதி கிடைச்சது. நான் பார்த்த சில பழமையான அழகான நல்ல விஷயங்களை உங்களுக்கும் காட்டுறதுக்கு தான் இந்த வீடியோ. வாங்க போய் வீட்டை சுத்தி பார்க்கலாம். வீட்டோட முகப்புல இருக்கிற இந்த மரத்தூண் மற்றும் தூண்ல இருக்கிற மர சிற்பத்தோட அமைப்பு ஜமீன் கொல்லங்கொண்டான் அரண்மனை, மைப்பாறை மற்றும் சிவகிரி அரண்மனைகள், பெரிய சாவடி போன்ற இடங்கள்ல இருக்கிறத ஏற்கனவே நம்ம பதிவு செஞ்சிருக்கோம். இதுல ஜமீன் கொல்லங்கொண்டான் அரண்மனையோட வயசு கிட்டத்தட்ட இருநூறு அப்படின்னு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதோட இந்த வீட்டோட போன நூற்றாண்டு புகைப்படத்துல இதே அமைப்பு பதிவாயிருக்கு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கிட்டத்தட்ட இருநூறு வருஷங்களுக்கு முன்னாடி இருந்து அறுபது வருஷம் முன்னாடி வரைக்கும் தென் தமிழகத்துல இதே சிற்ப தொழில்நுட்பம் தான் புழக்கத்துல இருந்திருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். வீட்டுக்கு உள்ள போற கதவோட நிலைக்கால்ல சங்கு சக்கர நாம சிற்ப தொகுதி இருக்கு. இப்பவும் இது புழக்கத்துல இருக்கு. இருந்தாலும் இந்த சிற்பத்தோட நுணுக்கத்தை வச்சு பார்க்கும்போது இதோட பழமை என்ன அப்படின்னு புரியுது. வீட்டோட முகப்புல இருக்கிற இந்த அறையை பார்க்குற வரைக்கும் உயரமான உத்திரங்கள் மட்டும்தான் வீட்டுக்கு குளிர்ச்சியை கொடுக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இந்த அறையோட உத்திரம் எட்டி தொடுற உயரத்துல தான் இருந்துச்சு. சுவரோட தடிமனும் உத்திரம் முழுக்க இருக்கிற கட்டைகளும் தான் இந்த இடத்துக்கு குளிர்ச்சியை கொடுக்குதுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ராஜபாளையம் நகரத்துல முதன் முதலா மின் இணைப்பு பெற்ற சில வீடுகள்ல இதுவும் ஒண்ணு அப்படின்னு சொன்னாங்க. இந்த அறையில இருக்கிற சில மின் சாதனங்கள் கூட ரொம்பவே பழமையானதுங்க. இதுதாங்க கஜலட்சுமி சிற்பம். பொதுவா கோயில் நிலைக்கால்கள்ல பார்க்கலாம். பழைய கோயில்கள்ல யானை மட்டும்தான் பார்த்த ஞாபகம். யானைக்கு பக்கத்துல இருக்கிற கவரி வீசுற மனிதர்களோட அமைப்பு நாயக்கர் காலத்து கலைப்பாணின்னு நினைக்கிறேன். அதுக்கு சான்று இந்த வீடு.
அந்த காலத்துல பொதுவா பெண்கள் பெரும்பாலும் வீட்டு வாசலுக்கு வரமாட்டாங்க. ஆனா கதவை திறந்து வெளியே வராமையே வெளியே என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக செவுத்துல ஒரு சின்ன துவாரம் வைப்பாங்க. அந்த துவாரத்துக்கு பேரு கண்ணூசி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வீட்டோட கண்ணூசி இன்னமும் இருக்கு. இதுல பாருங்க, வீட்டுக்கு வெளியே நடக்கிறத எளிமையா பாக்குறதுக்கு ஒரு சின்ன பீப் ஹோல். இந்த வீட்டுல ரெண்டு தளங்கள் இருக்குங்க. அதுல ரெண்டாவது தளத்துல அந்த காலத்துல லாண்ட்ரி பாஸ்கெட்டும் பெட்ரூமும் இருக்கு. அதை பாக்குறதுக்கு முன்னாடி இது முதல் தளத்துல இருக்கிற ஒரு சின்ன அறை. இங்கே உத்தரம் உயரமாகவும் நிறைய ஜன்னல்கள் கூட இருக்கு. இது கீழே நாம ஏற்கனவே பார்த்த அறையில வெப்பத்தை குறைக்கும்னு நினைக்கிறேன். இது மாடிக்கு வர்ற படிக்கட்டு. இது வழியா மேலே ஏறி வந்தோம் அப்படின்னா இங்கே தான் நான் சொன்ன லாண்ட்ரி பாஸ்கெட் இருக்கு. வாங்க போய் பார்க்கலாம். இந்த லாண்ட்ரி பாஸ்கெட்ல மூடியை திறந்து இந்த இடத்துல அழுக்கு துணியை போட்டா மாடிக்கு மேலே ஏறி வராம படிக்கட்டுல இருந்து அழுக்கு துணியை கலெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ இது அழுக்கு கூடையா பயன்படுறது இல்ல, ஒரு சின்ன அலமாரியா பயன்பட்டு இருக்கு. மேல இருந்து துணியை போட்டா இதோ இந்த இடத்துல இருந்து எடுத்துக்கலாம். இதுதாங்க மாடியில் இருக்கிற அறை. இப்போ மின் விசிறியும் விளக்குகளும் எரிஞ்சிட்டு இருக்கு. நான் எல்லாத்தையும் அணைச்சிட்டு ஜன்னல்களை திறக்கிறேன், எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த அறையோட கூம்பு வடிவ உத்தரத்துல இன்னைக்கு ஃபேன் மாட்டிட்டாங்க. ஆனா அந்த காலத்துல ஃபேன் கிடையாது, பங்கா அப்படின்னு ஒண்ணு இருந்திருக்கு. பங்கா அப்படின்னா இந்தியில காற்றாடி அப்படின்னு பொருள் வரும். அந்த காலத்துல கை விசிறி மாதிரி ஒரு பெரிய விசிறிய உத்தரத்துல மாட்டி இருந்திருக்காங்க. ஆனா ஜன்னல்களை திறந்து வச்சாலே தேவையான அளவு காத்தும் வெளிச்சமும் வருது. நீங்களே அதை பாருங்க. இறுதியா இந்த ஜன்னலை பாருங்களேன். நமக்கு எப்படி கண்களோ அதே மாதிரி வெளியே இருந்து இந்த ஜன்னலை பார்த்தா இந்த வீட்டோட கண்கள் மாதிரி ரொம்பவே அழகா இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. இது மாதிரி வரலாற்று செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு பயணத்துல சந்திக்கலாம். நன்றி.